ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஜவ்வரிசி வடை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபுல்லாக கழுவிட்டு அதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போது கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலை. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு சீவி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வேர்க்கடலையே அரைச்சாச்சு. இப்போ அஞ்சு மணி நேரம் ஆகியாச்சு. இப்போ பாருங்கள், இது நல்லா ஜவ்வரிசி ஊறி இருக்குது. இது எந்த அளவுக்கு ஊறி இருக்கணும்னா இப்போ பாருங்கள், இப்போ இது மாதிரி அந்த ஜவ்வரிசியை நசுங்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு ஃபில்டர் பண்ணி இந்த ஜவ்வரிசியை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சீவி வச்ச உருளைக்கிழங்கு, கடலை மாவு, வேர்க்கடலை, ஜவ்வரிசி, இப்போ நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாணல் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நல்லா சூடாகட்டும். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சதை கையில் எண்ணெய் தடவிட்டு தான் இது மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ரொம்ப சிம்லேயும் இருக்காது, ஹை ஸ்பீட்லேயும் இருக்கக்கூடாது. மிதமான தீயில தான் வேக வைக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக வெந்துடுச்சு. நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது டீ காஃபியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ இன்னொரு பக்கமாக வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சுட சுட ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வடை ரெடி. Thank you.